Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான இட்லி தோசைக்கான சைட் டிஷ் தாங்க. அதுதான் கடலைப்பருப்பு சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எங்கன்னா வெளியில் போயிட்டு வந்து ரொம்ப அலைச்சலாக இருக்கும்போது இந்த சட்னியை 10 நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்டுடலாம். சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், 4 வரமிளகாய், ஒரு எலுமிச்சை சைஸ் புளி, ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 4 வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது கூட 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். இதுவும் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இது எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வதக்கின தேங்காய், கடலைப்பருப்பு, வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் இட்லியை வச்சு அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த சட்னியை தொட்டு சாப்பிடலாம். இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.